ஓம் Swamiye Saranam Ayyappa! கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக விளங்கும் Sabarimala ஐயப்பனின் உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஏன் பந்தள ராஜாவின் மகனாக வளர்ந்தார்? எதற்காக காட்டிற்கு சென்று புலிப்பால் கொண்டு வந்தார்? மகிஷி அரக்கியை வதம் செய்தது எப்படி? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி மணிகண்டனின் அந்த புனிதமான பயணத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், Sabarimala க்கு செல்லும் முன் அந்த சாஸ்தாவின் வரலாற்றை முழுமையாக அறிவோம். கதை துர்காதேவி மகிஷாசுரனை வதம் செய்ததில் இருந்து தொடங்குகிறது. மகிஷாசுரன் இறந்ததும் அவனது தங்கை மகிஷி தேவர்கள் மீது கடும் கோபம் கொண்டாள். அவள் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்து ஒரு வரம் கேட்டாள். விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறக்கும் ஒரு குழந்தையைத் தவிர வேறு யாராலும் எனக்கு அழிவு வரக்கூடாது என்பதே அந்த வரம். விஷ்ணுவும் சிவனும் ஆண்கள், அவர்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்ற ஆணவத்தில் மகிஷி தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இவளை அழிக்கவே பாற்கடல் கடையும் போது விஷ்ணு எடுத்த மோகினி அவதாரத்திற்கும் சிவபெருமானுக்கும் ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. அவரே ஹரிஹரபுத்திரன். கேரளாவில் உள்ள பந்தள நாட்டை Pandalam Rajasekara மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு எல்லா செல்வங்களும் இருந்தும் வாரிசு இல்லை என்ற குறை மட்டும் இருந்தது. ஒரு நாள் அவர் பம்பை நதிக்கரைக்கு வேட்டையாடச் சென்ற போது அங்கே கழுத்தில் மணியுடன் ஒரு அழகிய ஆண் குழந்தை அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. மன்னா, இக்குழந்தையை எடுத்து வளர்ப்பாயாக. இவன் கழுத்தில் மணி இருப்பதால் இவனுக்கு மணிகண்டன் என்று பெயரிடு. இவன் பன்னிரண்டு வயது வரை உன்னுடன் இருப்பான். மன்னர் மகிழ்ச்சியுடன் குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்றார். மணிகண்டன் வந்த நேரம் ராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இரண்டு குழந்தைகளும் ஒன்றாக வளர்ந்தன. மணிகண்டன் வளர வளர அவனது அறிவும் வீரமும் அனைவரையும் கவர்ந்தது. இதனால் மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனுக்கே முடிசூட்ட முடிவு செய்தார். ஆனால் பேராசை பிடித்த அமைச்சருக்கு இது பிடிக்கவில்லை. அவர் ராணியிடம் சென்று, உங்கள் சொந்த மகன் இருக்கையில் காட்டில் கிடைத்த குழந்தைக்கு முடிசூட்டுவதா என்று குழப்பினார். மந்திரியின் பேச்சை கேட்டு மனம் மாறிய ராணி ஒரு நாடகம் ஆடினாள். தனக்கு தீராத தலைவலி இருப்பதாகவும் அதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால் மட்டுமே குணமாகும் என்றும் வைத்தியரை வைத்து பொய் சொல்ல வைத்தாள். புலிப்பால் கொண்டு வருவது சாத்தியமா? மன்னர் கலங்கினார். ஆனால் தன் தாயின் நோயை தீர்க்க நான் காட்டிற்கு செல்கிறேன் என்று பன்னிரண்டு வயது சிறுவன் மணிகண்டன் முன்வந்தான். தந்தை தடுத்தும் கேட்காமல் மணிகண்டன் இருமுடி சுமந்து காட்டிற்குள் சென்றார். ஆனால் இது வெறும் புலிப்பாலுக்கான பயணம் அல்ல. இதுவே அவர் அவதாரம் எடுத்ததன் நோக்கம். காட்டில் தேவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்த மகிஷி மணிகண்டனை தடுத்தாள். இருவருக்கும் இடையே பயங்கர போர் நடந்தது. இறுதியில் மணிகண்டன் மகிஷியை வீழ்த்தி அவள் மீது ஏறி நடனமாடி அவளை வதம் செய்தார். மகிஷி சாப விமோசனம் பெற்றாள். அவள் மணிகண்டனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டாள்.
ஆனால் மணிகண்டன், நான் நித்திய பிரம்மச்சாரி, கன்னிச்சாமிகள், முதல் முறை மாலை போடும் பக்தர்கள் எப்போது என் கோவிலுக்கு வருவது நிற்கிறதோ அன்று உன்னை மணக்கிறேன் என்று கூறி அவளை மாளிகை புறத்து அம்மனாக Sabarimala யில் வீற்றிருக்கச் செய்தார். Mahishi Vadham முடிந்ததும் தேவர்கள் அனைவரும் மணிகண்டனுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்திரனே புலியாக மாற, மற்ற தேவர்கள் புலிக்கூட்டமாக மாற, மணிகண்டன் ஒரு புலியின் மீது அமர்ந்து பந்தள நாட்டுக்கு திரும்பினான். நாட்டு மக்கள் அதை கண்டு அலறினர். புலி மேல் வரும் தன் மகனை பார்த்த Pandalam Raja, மணிகண்டன் சாதாரண சிறுவன் அல்ல, அவன் ஒரு தெய்வம் என்பதை உணர்ந்து காலில் விழுந்தார். ராணியும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். மன்னர் மணிகண்டனிடம், உங்களுக்கு நான் கோவில் கட்ட வேண்டும், நீங்கள் எங்கே தங்குவீர்கள் என்று கேட்டார். மணிகண்டன் தன் வில்லிலிருந்து ஒரு அம்பை எய்தார். இந்த அம்பு எங்கே விழுகிறதோ அங்கே எனக்கு கோவில் கட்டுங்கள் என்றார். அந்த அம்பு விழுந்த இடமே Sabarimala. அங்கே பதினெட்டு படிகளுடன் கோவில் கட்டப்பட்டது. மணிகண்டன், நான் தியானத்தில் அமரப்போகிறேன். என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதம் இருந்து இருமுடி சுமந்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டு ஜோதி வடிவில் ஐயப்பனாக ஐக்கியமானார். இன்றும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாக நம்பப்படுகிறது. ஜாதி மத பேதமின்றி இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் Sabarimala க்கு செல்ல காரணம் ஐயப்பனின் இந்த தியாகமும் அன்பும் தான். அவர் இஸ்லாமிய நண்பரான வாவர் சுவாமி வாவர் சுவாமி இன்றும் அவருக்கு அருகிலேயே வீற்றிருக்கிறார் என்பது மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Swamiye Saranam Ayyappa என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.